குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
என்னுடைய இல்லத்துல பாபாவுக்கு ஒரு சேர் போட்டிருக்கு. கீழே உட்கார்ந்து, பாபா இந்த மாதிரி பெங்களூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இரவு பயணம், எங்களோடு கூட பத்திரமாக எங்களை கூட்டி சென்று திரும்ப கொண்டு வந்து எங்களை இல்லத்தில் சேர்க்க வேண்டும், என்னோடு கூட நீங்க வர வேண்டும் பாபா அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட மனமார்ந்த ஒரு பிரார்த்தனை பண்ண. அந்த சமயத்துல ஒரே ஒரு வினாடி மனக்கண் முன்னாடி ஒரு வாசகம் வந்தது. ஒரு பெட்ஷீட், பெட்ஷீட்னா அந்த கடினமான ஒரு போர்வையை எடுத்து உன்னுடைய குழந்தையினுடைய தலைக்கு பின்னால் வை அப்படிங்கிற ஒரு வாசகம். எனக்கு ஒரே ஆச்சரியம், இங்கே இருக்கிற பெங்களூருக்கு தானே போகிறோம், கடினமான போர்வையை எடுத்து அதுவும் என்னுடைய குழந்தையுடைய பெண்ணுடைய தலைக்கு பின்னால் ஏன் வைக்க சொல்றேன், நான் சொன்னதை செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாக எனக்கு வந்தது. சரி, உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேலே எதுவும் பேசக்கூடாது. சரி பாபா, எங்களை பத்திரமாக கொண்டு வந்து சேருன்னு சொன்னோன்னே அந்த நேரத்துல வயதான ஒருவர் நடந்து வரக்கூடியம்னா அது யாராக இருக்க முடியும்? என்னுடைய சத்குரு சாய்நாதராகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆனால் என்ன ஆச்சரியம், இவளிடம் வரும்பொழுது மட்டும் அந்த மருத்துவர், அம்மா நீங்கள் எந்த சாமியை கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். மரண தருவாயில் இருந்தாலும் கூட என்னுடைய குழந்தைகளை நான் காப்பாற்ற தவற மாட்டேன் என்ற வாக்குறுதியை இன்றளவும் எப்பொழுதும் அவர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார் பாபா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வியாழக்கிழமை தோறும் சாய்பாபா மக்களினுடைய மனங்கள்ல ஏற்படுத்துற மாற்றம், அவர்களுடைய வாழ்க்கையில பல அற்புதமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதே வகையில இந்த வாரமும் நாம் தொடர்ந்து சந்திப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம். ஓம் சாய்ராம்.
நான் மரண தருவாயில இருக்கும் பொழுது கூட பாபா என்ன நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து என்னோட வாழ்க்கையை திரும்ப என்கிட்ட மீட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய சாய் பக்தர்கள் வந்து சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அனுபவம் இருக்காமா?
மிகப்பெரிய அற்புதத்தை மரண தருவாயிலிருந்து மீட்டு கொண்டு வந்த அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையிலும் பாபா நிகழ்த்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் அது. இந்த கதையை நான் வந்து முன்னோக்கி ஏன் நகர்த்துறேன்னா, இதை ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. அப்பதான் பாபா மேல ஒரு நம்பிக்கை வரும் எல்லாருக்குமே. எந்த நேரத்திலும் நம்முடைய பாபா நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஆழமாக வரும் எல்லாருக்கும். அந்த நேரத்துல பாபாவினுடைய பரம பக்தை நான். என்னுடைய கணவருக்கு அந்த அளவுக்கு பாபாவின் மேல் பக்தி இல்லை, அது உண்மை. அப்போ ஒரு பெங்களூருக்கு ஒரு விழாவிற்காக நாங்கள் செல்ல வேண்டும். இரவு ராத்திரி ஒரு எட்டரை மணி இருக்கும். வாகனத்தை எங்களுடைய காரை வந்து எங்கள் கணவர் தான் ஓட்டி செல்ல வேண்டும். அவருக்கு பின்னால் என்னுடைய மகள் அவள் அமர்ந்திருக்கிறாள். நான் முன்னால் அமர்ந்திருக்கிறேன். எனக்கு பின்னால் என்னுடைய மாமியார் அமர்ந்திருக்கிறார். நாங்கள் நான்கு பேரும் பெங்களூரை நோக்கி செல்ல வேண்டும். ராத்திரி எட்டரை மணிக்கு எங்களுடைய பயணம் துவங்கியது.
எங்கு நீங்கள் வெளியில் சென்றாலும் பாபாவிடம் உத்தரவை பெற்றுக்கொண்டு பாபாவிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு செல்லுங்கள். நான் என்ன பண்ணேன் அந்த நேரத்தில், எங்கே போனாலும் சரி, எனக்கு எங்க என்னுடைய இல்லத்தில் பாபாவுக்கு ஒரு சேர் போட்டிருக்கு, கீழே உட்கார்ந்து பாபா இந்த மாதிரி பெங்களூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இரவு பயணம், எங்களோடு கூட பத்திரமாக எங்களை கூட்டி சென்று திரும்ப கொண்டு வந்து எங்களை இல்லத்தில் சேர்க்க வேண்டும், என்னோடு கூட நீ வர வேண்டும் பாபா அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட மனமார்ந்த ஒரு பிரார்த்தனை பண்ண. அந்த சமயத்துல ஒரே ஒரு வினாடி என்னுடைய ஒரு மனக்கண் முன்னாடி ஒரு வாசகம் வந்தது. என்ன வாசகம்னா, ஒரு பெட்ஷீட், பெட்ஷீட்னா அந்த கடினமான ஒரு போர்வையை எடுத்து உன்னுடைய குழந்தையினுடைய தலைக்கு பின்னால் வை அப்படிங்கிற ஒரு வாசகம். எனக்கு ஒரே ஆச்சரியம், இங்கே இருக்கிற பெங்களூருக்கு தானே போகிறோம், கடினமான போர்வையை எடுத்து அதுவும் என்னுடைய குழந்தையுடைய பெண்ணுடைய தலைக்கு பின்னால் ஏன் வைக்க சொல்கிறேன், நான் சொன்னதை செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாக எனக்கு வந்தது. சரி, உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே எதுவும் பேசக்கூடாது, சரி பாபா எங்களை பத்திரமாக கொண்டு வந்து சேருன்னு சொன்னோன்னே அவருக்கு நான் போட்டிருக்கிற அந்த சேர் வந்து ரொம்ப கடினமான ஒரு குஷன் சேர் என்று சொல்லலாம். கையால் ஆட்டினால ஒழிய ஆட்ட முடியாது. அது அவ்வளவு கடினமான ஒரு ஒரு நாற்காலி தன்னால் இப்படி அப்படி இப்படி அப்படி போயிட்டு வந்தது. அப்பவே என் மனதுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்கப் போவதை உணர்த்தியது. ஆனால் எதுவாக இருந்தாலும் எங்களுடன் வந்திருந்து எங்களை பத்திரமாக கொண்டு வந்து சேர் என்று சொல்லிவிட்டு நமஸ்காரம் செய்துவிட்டு நான் சென்றேன். சென்று வண்டியில் வாகனத்தில் ஏறி அமர்ந்தோம். வாகனம் பெங்களூரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இது நடந்தது சத்தியமான உண்மை. தொலைக்காட்சியிலும் நாளிதழ்களிலும் வந்தது. பெங்களூரை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது நள்ளிரவு, மழை பெய்து கொண்டிருந்தது. ஆம்பூர் என்று சொல்லக்கூடிய அந்த வேலூர் மாவட்டத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு விபத்துக்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் மீடியன் என்று சொல்லக்கூடிய அந்த மீடியன் இறங்கி தரை தாழ்ந்து தவறுதலாக இருந்தது. அதனுடைய அந்த ஒரு கூர்மையான பகுதியில் எங்களுடைய வாகனத்தினுடைய அந்த டயர் இணைந்து டயர் வெடித்து எங்கள் நாங்கள் சென்ற வாகனம் இரண்டு மூன்று குட்டிக்கரணம் போட்டு விழுந்தது. இதில் என்ன அற்புதம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த விபத்து நடந்த ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னால் இந்த வாகனங்கள் பின்னால் சில வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது, முன்னால் சில வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. எந்த வாகனமுமே எங்கள் வாகனத்தின் மேல் மோதவில்லை. விபத்து நடப்பதற்கு ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னால் என்னுடைய மகள் அந்த கடினமான போர்வையை தலைக்கு பின்னால் வைப்பதற்கு மறுத்து விட்டாள். கணவர் என்ன சொன்னார்னா, அம்மா நிறைய வாட்டி சொல்லிட்டா, ஏன் தலைக்கு பின்னாடி அதை வைக்கக்கூடாது, சொன்னதை கேளே அப்படின்னா. திடீரென்று ஏதோ ஒன்று தோன்றியதை போல் சரி நான் வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த போர்வையை எடுத்து என்னுடைய மகள் தன்னுடைய தலைக்கு பின்னால் வைத்துக் கொண்டாள், தலையணையை போன்று வைத்துக் கொண்டாள். போர்வையை வைத்து ஐந்தே நிமிடங்களுக்குள் இந்த விபத்து நடந்தது. அந்த விபத்துக்களிலிருந்து இன்னும் எங்களால் வெளியில் வர முடியவில்லை. பாபாவினுடைய கருணையால் நாங்கள் அதிலிருந்து மீண்டு வந்தோம் என்றே சொல்லலாம். அந்த விபத்து நடந்து முடிந்த பிறகு என்னுடைய மகளுக்கு அருகில் அமர்ந்திருந்த என்னுடைய மாமியாருக்கு இந்த ஸ்கல் என்று சொல்லக்கூடிய மண்டை ஓட்டு பகுதி பிளந்து விட்டது. என்னுடைய மகள் அருகில் அந்த போர்வையை வைத்து கொண்டு அங்கே அமர்ந்ததால் அவளுடைய தலை தப்பியது. இதுவும் பாபாவினுடைய செயல். ஏன் அவ்வாறு என்னுடைய மாமியாருக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாதி வாசி அவர் தன்னுடைய உயிரை இழந்து விட்டார் என்றே சொல்லலாம். ஏன் அவ்வாறு நிகழ்ந்தது என்று எங்கள் யாருக்குமே தெரியாது. எல்லாமே பூர்வ ஜென்ம விதிப்படி என்று சொல்லுகிறோம் என்றவா, கர்ம வினைப்படிதான் எல்லாமே நடக்கும். நடப்பது அனைத்துமே இறைவனால் நிகழ்த்தப்படும் லீலைகள். நாம் எதற்குமே பொறுப்பாளி அல்ல, நாம் வெறும் கருவிகள் தான். அப்ப அந்த நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஹைவேஸ் மழை பெய்து கொண்டிருக்கிறது, நள்ளிரவு நேரம். ஒரு வயதானவர் அந்த வழியாக நடு ரோட்டில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய அற்புதம். அந்த நேரத்தில் வயதான ஒருவர் நடந்து வரக்கூடியம்னா அது யாராக இருக்க முடியும்? என்னுடைய சத்குரு சாய்நாதராகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம் என்னவென்றால், அந்த வயதானவரை சந்தித்த ஒரு பாக்கியம் என்னுடைய மகளுக்கு மட்டும்தான் கிடைத்தது. எனக்கு முன்னால் பதினைந்து தையல் இங்கிருந்து இது வரைக்கும் இன்னும் அந்த தையல் இருக்கு, ரத்தம் கொட்டி கொண்டிருக்கிறது. நான் நினைவிழந்து விட்டேன். என்னுடைய கணவர் நினைவிழந்து விட்டார். என்னுடைய மாமியாருக்கு முக்கால்வாதி உயிர் போகிவிட்டது. என்னுடைய மகள் மட்டும்தான் நினைவோடு இருக்கிறாள். அவள் மட்டும் அந்த முதியவரை கண்ணால் பார்த்தாள். உதவி உதவி என்று ஹெல்ப் என்று கேட்டபொழுது அவர் பக்கத்தில் வந்து, அம்மா பக்கத்தில் ஆம்பூர் என்ற இடத்தில் கிராமத்தில் ஒரு முனிசிபல் ஆஸ்பத்திரி என்று சொல்வார்கள் அல்லவா, கம்பவுண்டர் என்று இருப்பார்கள். பெரிய வசதிகள் ஒன்றும் அங்கே இருக்காது. அங்கிருந்து ஒரு ஆம்புலன்ஸை அழைத்து வருகிறேன், வாகனத்தை, அவசர வாகனத்தை. அதுவரை எங்கேயும் வெளியில் செல்லாதே, இங்கே லாரிகள் வந்து போய் கொள்ள செல்லக்கூடிய இடம், நீ சிறு வயது பெண், அதனால் நீ இங்கேயே காருக்குள்ளேயே உன்னுடைய தலையை தாழ்த்தி கொண்டு இரு, சிறிது நேரம் பத்திரமாக இரு என்று சொல்லி எச்சரித்து விட்டு என்னுடைய பெண்ணை நேராக சென்று அவசர ஊர்தியை அழைத்து கொண்டு வந்தார். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. வந்து எங்கள் எல்லோரையும் அந்த ஊர்தியில் எங்களை அமர்த்தி நேர முனிசிபல் ஆஸ்பத்திரியில் அந்த அந்த மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்ற பிறகு கூட என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. அங்கு சென்ற பிறகு என்னை ஒரு நாற்காலியில் அமர்த்தி அந்த கம்பவுண்டர் என்று சொல்லப்படுபவர் கையில் ஒரு ஊசியை வைத்து ஒரு கோணி சாக்கை தைப்பது போல் என்னுடைய தலையில் தைத்த தையல் போட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது சத்தம் போட்டு நான் உறக்கமாக ஒரு மந்திரத்தை ஒரு துரத்த குரலில் சொல்லிக் கொண்டிருந்தேனாம். அவர் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த இதில் எழுதி கொடுத்தார். அதை எழுதி கொடுத்து, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிரு, ஒரு மந்திரத்தை நீங்கள் சத்தம் போட்டு சொல்லிக் கொண்டிருந்தீர்கள், நான் அப்பொழுது உங்களுடைய தலையை தைத்து கொண்டிருந்தேன், நீங்கள் அப்பொழுது விழித்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னாராம் என்கிட்ட, மாமி நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் உங்களை காப்பாற்றும், நான் செய்யக்கூடிய அவசர உதவியை நான் செய்கிறேன், அதற்கு பிறகு இறைவன் பார்த்து கொள்வான், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு என்னுடைய தலையை தைத்தாராம். சிறிது நேரத்தில் சிஎம்சி என்ற ஆஸ்பத்திரிக்கு வெள்ளூருக்கு சென்றோம். அங்கு சென்று உடனடியாக மறு தையல் போட்டு அந்த உயிரை பிழைக்க வைத்தார். அப்பொழுதுதான் அந்த மருத்துவர்கள் எல்லோருமே உங்கள் உயிர் பிழைத்ததும் மறுபிழைப்பு, காரணம் என்னவென்றால் மிகுந்த ரத்தம் செலவாகிவிட்டது, உங்கள் உயிரும் மறுபிழைப்பு, உங்கள் மாமியாருடைய உயிர் பிரிந்து விட்டது, உங்கள் மூவருடைய உயிர் நிலை பெற்றிருக்கிறது என்று அந்த மருத்துவமனையில் அங்கு சொன்னார்கள். இது வந்து பாபாவிடம் நான் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி நடக்குது என்று. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், உங்கள் மாமியார் வயதில் முதியவர், அவருடைய உயிரை அவர் தியாகம் செய்துவிட்டு உங்கள் மூவருடைய உயிரையும் அவர் மீட்டு கொடுத்து விட்டார். பாபாவினுடைய செயல் இது. நீங்கள் கிளம்பும் பொழுது என்ன சொன்னீர்கள்? பாபா பத்திரமாக எங்களை கொண்டு வந்து சேர் என்று சொன்னீர்கள். உங்களை பத்திரமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியதற்கு உங்க மாமியார் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். நீங்கள் மூவரும் இன்று நன்றாக இருப்பதற்கு பாபா தான் இந்த காரணம். இத்தகைய ஒரு உணர்வு வந்து எங்களுக்கு அளித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் காலத்திற்கு மேலாக அந்த விபத்திலிருந்து எங்களால் மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது கூட எங்களோட கூட இருந்து அந்த விபத்திலிருந்து வெளியே எங்களை கொண்டு வந்தார். மிகப்பெரிய ஒரு அற்புதம் அது. எல்லோருமே அந்த விபத்துக்கள் நேர்ந்த பொழுது எங்களுடைய வாகனத்தை ரெக்கர் என்று சொல்லி அதில் போட்டு எடுத்துக்கொண்டு வருவார்கள் காவல் நிலையத்திலிருந்து. அப்ப காவல் நிலைய உயர் அதிகாரிகள் எல்லோருமே எங்களிடம் என்ன சொன்னார்கள், அம்மா இந்த இடத்தில் முதலில் பிரிந்திருக்க வேண்டியது உங்களுடைய உயிர்தான், உங்களுடைய உயிருக்கு ஒரு பாதிப்பும் நேரவில்லை, ஆச்சரியமாக இருக்கிறது எங்களுக்கு. காரணம் என்னவென்றால் முதலில் அமர்ந்தவர் நீங்க தான். என்னுடைய இடத்திலிருந்து கார் முழுவதுமாக ஒரு அப்பளம் நொறுங்குவதைப் போல நொறுங்கி கிடந்தது. அப்படிப்பட்ட விபத்திலிருந்து காப்பாற்றி உயிரை கொண்டு வந்த ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார் என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். நம்முடைய உயிரை காப்பாற்றி புனர்ஜென்மம் நமக்கு கொடுத்ததாக இருந்தால் நம்மால் இந்த உலகத்திற்கு இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு நன்மை தரக்கத்தக்க காரியம் ஆக வேண்டும் என்ற காரணம் இருந்தால்தான் அவர் அவர் செய்வார். அப்பொழுதுதான் முழுமையாக எனக்கு அவர் அவரை எனக்குள் இருப்பதை அவர் உணர்த்தினார். இதே போன்று மரணத் தருவாயில் இருந்த சம்பவங்கள் இந்த பாபாவினுடைய ஆலயத்திலும் நிறைய பேருக்கு நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு வந்தவர்களுக்கு, பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு பக்தைக்கு அவருடைய கணவர் அவருடைய கணவருக்கு ஹிருதயத்தினுடைய துடிப்பு மிகவும் குறைந்து காணப்படுகிறது. இவர் நீண்ட நாள் உயிர் பிழை பிழைப்பது சந்தேகம், உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு வாருங்கள் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். உடனடியாக பயந்து போய் இங்கு வந்து பாபாவிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு, பாபாவுக்கு நீ மந்திரம் சொல், பாபாவை நினைத்துக்கொள், பாபா பார்த்துக் கொள்வார் என்று விபூதி இட்டு அனுப்பி வைத்தேன். நேராக ஆஸ்பத்திரிக்கு போனார்கள். அவரோடு கூட இன்னும் நாலஞ்சு பேர் இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த என்ஜிஓ ஏதோ ஒரு இதய அடைப்புக்காக சில செய்யக்கூடிய சிகிச்சை இது இது மர முறைகளெல்லாம் செய்தார்கள் மருத்துவர்கள். எல்லாம் செய்து கொண்டே இருந்த பொழுது இவள் வெளியில் அந்த மருத்துவமனைக்கு வெளியில் வெளியில் உட்கார்ந்து கொண்டு, அந்த அறுவை சிகிச்சை இதுக்கு வெளியில் உட்கார்ந்து கொண்டு பாபாவை நினைத்து கொண்டு அந்த ஸ்லோகத்தை படித்துக் கொண்டிருக்கிறாள். பக்கத்தில் உள்ள சில பேர் அழுது கொண்டிருக்கிறார்கள், சில பேர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில் வந்த மருத்துவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பதிலை அளிக்கிறார். ஆனால் என்ன ஆச்சரியம், இவளிடம் வரும்பொழுது மட்டும் அந்த மருத்துவர், அம்மா நீங்கள் எந்த சாமியை கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். இவ என்ன என்ன சொல்றீங்க டாக்டர், என்னுடைய கணவருக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினச்சா நீங்கள் வேற ஏதோ கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா, உங்களுடைய கணவருக்கு இதய துடிப்பு மிகவும் குறைவாக இருந்தது என்று நாங்கள் மருத்துவமனையில் சேர்க்க சொன்னோம். இப்பொழுது மிகவும் நலமாக இருக்கிறார், அவருக்கு ஒரு குறையும் இல்லை. அதனால் தான் கேட்கிறோம், இரண்டு நாட்களில் என்ன அற்புதம் நடந்தது, என்ன மேஜிக் நடந்தது, நீங்கள் என்ன சுவாமியை நீங்கள் கும்பிடுகிறீர்கள், நீங்கள் என்ன கடவுளை நீங்கள் வேண்டுகிறீர்கள், நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாராம். அப்போது பாபா தானே இதை செய்திருக்க வேண்டும், இந்த அற்புதத்தை பாபா தான் செய்திருக்கிறார், இந்த வார்த்தைகளையும் மருத்துவருடைய வாயிலிருந்து பாபாவே வரவழைத்திருக்கிறார் என்பதையும் அந்த பக்தை நேரடியாக வந்து எல்லோர் முன்னிலையிலும் சாட்சியாக இதை கூறினார். இதுதான் பாபாவுடைய அற்புதம். மரண தருவாயில் இருந்தாலும் கூட என்னுடைய குழந்தைகளை நான் காப்பாற்ற தவற மாட்டேன் என்ற வாக்குறுதியை இன்றளவும் எப்பொழுதும் அவர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். பாபா நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். இதுதான் பாபாவுடைய பக்தர்களிடத்தில் அவர் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள். ஓம் சாய்ராம்.
சொன்ன விஷயத்தையெல்லாம் கேட்கும் பொழுது எங்களுக்கே கையெல்லாம் வந்து புல்லரிக்குது. ஏன்னா இது எவ்வளவு பெரிய விபத்து, அந்த விபத்துல இருந்து வெளியில வர்றதுக்கே உங்களுக்கு எவ்வளவோ காலம் ஆயிருக்கும். ஆனா பாபா தான் கொடுத்த வாக்கை வந்து தன்னுடைய பக்தர்கள் உயிர் போற நிலைமையில இருந்தாலும் அவங்கள காப்பாத்துவார் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ரெண்டு சம்பவங்கள் வந்து நிச்சயமா சாட்சின்னே சொல்லலாம். இதை கேட்கிற நேயர்களுக்கு வந்து பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தா சாய்பாபா நம்மளையும் காப்பாத்துவார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நிச்சயமா பிறக்கும்மா.
நிச்சயமா இருக்கும். பொறுமையும் நம்பிக்கையும் தான் அவர் கேட்கிற ரெண்டு பைசா தட்சணை. அது இருந்தால் அவர் நிச்சயமாக நம்மோடு கூட இருப்பார். சில விஷயங்கள் தவிர்க்க முடியாதவை. அவரே சொல்வார், கர்மாவனுடைய ஒரு பாதிப்பு எப்படி இருக்குமோ அதற்கேற்றார் போல அதன் பலன்களும் இருக்கும். அதையும் மீறி உன்னுடைய பிராப்தம் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த கர்ம வினைகளும் பொசுக்கப்படும். அதற்கு குரு பக்தி அவசியம் தேவை. யாரிடம் குரு பக்தி மிகவும் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக கர்ம வினையிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் என்ற வாக்குறுதியையும் அவர் அளித்திருக்கிறார். அதே போன்று நம்முடைய சாய் சச்சரித்திரத்திலும் அந்த கருத்து, அந்த கதை பதிவாகி இருக்கிறது. கர்ம வினையிலிருந்து நிறைய பேரை காப்பாற்றி இருக்கிறார் என்ற அவருடைய வாயிலிருந்தே வந்த வார்த்தைகளும் சாட்சியாக இருந்திருக்கிறது. இது சாய் சச்சரித்திரத்தில் நாம் படித்திருக்கிறோம்.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.